ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். கேரளாவை இன்று ஒழித்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய ஒரு குரல், கேரளாவை அதிர வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு குரல். இந்த குரல் யார் என்று சொல்லி இன்றைக்கு 3 நாட்களாக யூடியூப், டிக்டாக் போன்ற வலைத்தளங்களில் தேடிக்கொண்டிருக்கின்றது. இந்த ஊடகங்கள் எல்லாம் தேடிக்கொண்டிருக்கின்றது. இந்த இளைஞன் வந்து யாழ்ப்பாணத்து இளைஞனா அல்லது கேரளத்து இளைஞனா என்று சொல்லி மக்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் உலகெங்கும் அதிரச் செய்து கொண்டிருக்கும், பட்டி தொட்டி எல்லாத்திலையும் அதிரச் செய்து கொண்டிருக்கும் இந்த குரலுக்கு சொந்தமானவர் யார், இவர் வந்து யாழ்ப்பாணமா இல்லை கேரளா என்று சொல்லி இப்போது மக்கள் போட்டி போட்டு கொண்டிருக்கின்றார்கள். வேகமும் அஞ்சாமையும் பயமும் வீரமும் தாகமும் எழுச்சி பாடல் கொண்ட ஒரு குரல் கொண்ட இந்த வீரமான வேங்கை யார் என்று சொல்லி உலகெங்கும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். உலக நாடு இந்த குரலை தேடுகின்றன. அந்த குரலுக்கு சொந்தமானவர் எந்த இடத்திலிருந்து வந்தார் என்று சொல்லி இப்போது எல்லோரும் தேடுகின்றார்கள். கேரளா மக்கள் தலையில் வைத்து இவரை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இவர் உலகத்துக்கு, எல்லா உலகத்துக்கும் இவர் ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார். ஏன் இவர் யார் என்று சொல்லி இப்போ நாங்கள் பார்க்கும்போது இவர் வந்து யார் என்று சொன்னால் 30 வருஷத்துக்கு முதல் சிறுபான்மையும் பெரும்பான்மையும் நடந்த போரின் போது அப்போது யாழ்ப்பாணத்தில் வாழ முடியாமல் அங்கே இருக்க முடியாமல், உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணம் என்பது ஒரு வந்தாரை வாழ வைக்கின்ற ஒரு பெரிய ஒரு ஈழ மண் என்று தான் சொல்லலாம். வெறவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து உட கொடுத்து அவர்களை தங்கும் வசதி எல்லாம் செய்துதான் எங்களுடைய யாழ்ப்பாண மண் அனுப்பும். அப்படி ஒரு மண்ணிலிருந்து பிறந்து அதில் இளமை வயசில் அவள் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால் அங்கே வாழ முடியாத காரணத்தினால் இவ வந்து கடல் வழியாக இவ வந்து திருச்சிக்கு போய்க்கிறான். அங்கே திருச்சியில் வந்து உங்களுக்கு தெரியும், அங்கே முகாங்களில் வந்து விடுவார்கள். அங்கே சிறு குடிசை போட்டு விடுவார்கள். அந்த குடிசையில் வந்து வாழ்ந்து கொண்டிருந்துக்கிறா. அதுவும் கஷ்டமானதுதான். ஏன்னு சொன்னால் அங்கே வந்து வாழ்வாதாரம் என்பது சரியான கஷ்டம். அதிலிருந்து அவள் என்ன செய்துக்கிறான்டா இப்போ வந்து மதுரைக்கு போய்க்கிறாள். மதுரையில் என்ன நடந்துக்குன்னு சொன்னால் அங்கேயும் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் என்ன நடந்ததுன்னா அங்கே வந்து கேரளாவை சேர்ந்த முரளிகிருஷ்ணன் என்பவர் அங்கே வந்து தொழில் நிமித்தமாக வந்திருந்திருக்கிறார். அப்போதுதான் இவருக்கும் அவருக்கும் 2 பேருக்கும் காதல் மலர்ந்தது. காதல் மலர்ந்தபடியால் அவர்கள் என்னென்றால் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள்.
காதலித்து திருமணம் செய்து கொண்டு இருக்கும்போது அவர்களுக்கு அங்கே வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அப்போது முரளிகிருஷ்ணன் என்ன செய்தார், தன்னுடைய தாய்நாடான கேரளாவுக்கு இவாவை கூட்டிக் கொண்டு அங்கே போயிருக்கிறார். அங்கே போயிருக்கும் போது அவருக்கு வாழ வசதி இல்லாமல் இருந்த இடம் வந்து என்னென்ன இடமும் இல்லை என்ற காரணத்தால் இவர்கள் என்னென்றால் அங்கே வந்து ரயில் போக்கு நிலம் அது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருக்கும். ஆனால் சிறு சிறு குடிசைகள் போடலாம் அதில் இருந்திருக்கிறார்கள். அங்கே இருக்கும்போது என்ன நடந்துச்சு சொன்னால், இவாக்கும் முரளிகிருஷ்ணனுக்கும் 3 குழந்தைகள் பிறந்தது. அதில் வந்து 2வது குழந்தை தான் வேடன், ஒன்று பொம்பளை பிள்ளை, 2 ஆண்கள். இவர்கள் கஷ்டப்பட்ட குடும்பமாக இருந்தவர்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் அன்றாட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவ்வளோ கஷ்டத்தில் சின்ன பிள்ளையில அவர் வந்து ஸ்கூல் படிப்புக்கு போயிருக்கிறார். அதுவும் அவருக்கு சரியாக அமையவில்லை. அதன் காரணமாக அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அங்கே இருக்கிற மலைகள் காடுகள் வழிய கடல் வழியெல்லாம் அவர் போய் என்ன செய்திருக்கிறார் என்றால் மீன் பிடிக்கிறது, வலைகள் செய்கிறது, அப்படி இருந்து என்னென்னு சொன்னால் அந்த வில்லுகள் அம்போர் செய்வது, இப்படியானதில் அவர் நாங்கள் வந்து சில பிள்ளைகளுக்கு வந்து டிவி கம்ப்யூட்டர்கள் அப்படியான நிலைமையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இவர் வாழ்ந்த இடம் என்னென்னு சொன்னால் அந்த மலை காடு, மற்றது வந்து வில் அம்பு, அப்படி இவர் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கிறார். அப்போது வந்து இவருக்கு வந்து வேடன் என்று சொல்லி பேரும் சுட்டியாச்சு. ஆனால் இவருடைய பேர், உண்மையான பேர் வந்து கிரண்ராஜ் முரளி என்ற பேர் தான் இவருக்கு உண்மையான பேர் வந்து அவருடைய பேர். ஆனால் இவர் என்ன செய்தார் என்று சொன்னால், பேருந்து வந்து இவருக்கு என்னென்றால் இவர் வந்து எழுச்சியானதெல்லாம் இவர் வந்து வீரம் அப்படியான இது படைத்தவர் என்றபடியாக இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் அந்த புரட்சி அதுகளெல்லாம் இவருடைய ஊறி போயிட்டுது, இவருடைய உடம்புல ஊறி போட்டு 2001ஆம் ஆண்டு இவர் அங்கே என்னன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு இது வந்தது, மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு வந்த காரணத்தால் இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் தன்னுடைய பாடல்கள் எல்லாத்தையும் எழுதி எழுதி வைத்திருந்திருக்கிறார். நிறைய பாடல்களை எழுதி வைத்திருக்கின்றிருக்கிறார். அது என்ன செய்திருக்கிறார் என்றால் அந்த நேரம் பார்த்து அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் தன்னுடைய ஆல்பம் ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அது சூப்பர் பாடல்கள் எல்லாம் ஒரு 10-15 பாடல்கள் வந்து எல்லாமே எழுச்சி பாடல்கள். அப்படியான ஒரு பாடல்கள் இப்போவும் தான் ஒலித்து கொண்டிருக்கின்றது. அவர் வந்து மேடையில் பாடும்போது ஒரு புரட்சியாக இருக்கும், புரட்சி நிறைந்ததாக இருக்கும். அப்படி ஒரு என்னென்னு சொன்னால் ஒரு மக்களை வீழ்த்தின மக்களை உயர்த்தி விடணும் என்ற பாடல்களாகத்தான் இருக்கும் எல்லா பாடல்களும். இதில் இருந்து என்ன நாங்கள் நாங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னால் ஈழத்து யாழ்ப்பாணத்து தமிழச்சிக்கு பிறந்த குழந்தைதான் வேடன். அவருடைய தாயார் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு தமிழச்சி. தகப்பனார் வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு, அவரும் ஒரு கேரளாவை சேர்ந்தவர். அத்தோடு வந்து இவர்கள் ரெண்டு பேருக்கும் பிறந்ததுதான் புலியாக பாயும் வேடன். நன்றி, வணக்கம்.